பாமாலை சூட்டுவதற்கு மும்மதன் நால்வாய் ஐங்கரன் தாழ்வழுத்துவென்னும் புகழ் கடவு எங்கள் அபிராமவல்லே நன்னும் கங்கையோடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர்வதனமும் கருணை பொழிவிழிகளும் வெளிரன காட்டிய கரு கூந்தலும் சங்கையில்லா தொழிலும் மாங்கல்யதாரண தங்கும் மணி மிடருமிக்க சதுர் பிறகு துங்க பாசாங்குசமும் இலகு கர தளமும் அணியும் அறவும் மரவும் வர்க்க முதருளும் அந்தங்களும் ஒளியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சே வணியை நாளும் புகழ்ந்துமே போற்றி என வாழ்த்த விடைமே மங்களம் மிகுத்தனின் பதியுடன் வந்தருள் செய்வன தீரு கடவுரில் வா மி சிவசாமி உமையே மகள்வாமி அபிராமிமையே உமையே அபிராமிமையே மகள்வாமி உமையே கலையாத கல்வியும் குறையாத வயது மோர் கபடு வாராத கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவில்லாத உடலும் ியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழவும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்ண அலைய அழ்கறி துயில மாயனது தங்கையே ஆதி கடமூரின் ஒரு அமுதீசகுரு மாகமகநாத சுகவாணி அருள்வாமி அபிராமி சந்திர ஜடாதரி குந்த சோதரி துங்க சல சுலோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலக்ஷணி சாற்றாங்கருணாகரி इवराहि सामवि अमर तोदरि अमल जगसलसूत्रि अगिलात्म विनोदयन अगण्ड चिन्मय पूरी सुन्दरि निरन्दरि तुरन्रि अरे रासुकुमारी कौमारी उत्तुङ्ग कल्याणि पुष्पान्दिवाणी तोण्ड करुसर्वी அந்தரிமல பிரமராத வேத ஒளி வளர்த்திரு கடவுரில் வாழ் வாமி சுபனேமி சிவசாமி மகள்வாமி அபிராமி மகள்வாமி அபிராமி மகள்வாமி அபிராமி காரளக பந்தியும் பந்தி நலங்களும் கரிய புருவச் சிலைகளும் கர்ணகுண்டலமும் மதிமுக மண்டலம் நுதற் கஸ்தூரி ஒட்டும் இட்டு கூறணி திடவிழியும் அமுதமொழியும் சிறிய கோப்பையின் கணியதரம் குமுழைய நாசியும் உந்தணிக தந்தமும் ஓடு சோடான களம் வாரணந்திருமாந்த வனமுளையும் மேகலையும் அணிநூபுரப்பாதம் வந்தினது முன்னின்ற மந்த காசமுமாக வல்வினை மாற்றுமாயையேயே ஆரமணி வானிலுரை தாரகைகள் போல நிறை ஆதி கடமோரின் வாழ்விய அமுதீச குருவாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அருள்வாமி அருள்வாமியபிராமி அருள்வாமி அபிராமியே வாச மலர் மறுவழக பாரமும் தனின் கிரணம் மயில் விழிகளும் பள்ளிகர் முளையும் மான் அடையும் நகை மொழிகளும் வளமுடன் கண்ட மின்ன வாசபந்தை மணலில் அந்தித்தினம் வளவழியும் எண்ணி எண்ணி பழிபாவம் இன்னதென்னிய அமல் மாய பிரபஞ்ச வாழ் உண்மை என்றே ആസെ നേരിട്ടീനാകണായ്പോൾ തീരെ അളവതെല്ലാം ഉണ്ടൻ അൻപോതേനും അസടൻമേൽ കരുണ വരുമോ മാസില്ലാ തോങ്ങിയ ഗുണാകരി പവാനി അളതീരൂ കണപൂരി ആമി ശിവണാമി ശിവസാമി മകൾവാമി അഭിരാമി മയേയേ மகிழ்வாமி அபிராமி மகிழ்வாமி அபிராமி மகர பார் குழல் மேலடந்து குமிழ் மீதினில் மறைந்து வாழை துறந்து மை கையலை வேண்டினின் சிங்கமள வரம் பெற்ற பேர்களன்றோ ஜகம் முழுது ஒற்றை தனி கூடை கவித்து மேல் சிங்காசன செங்கோல மனு நீதி முறைமையும் பெற்று மிகுதிகிரியுலகாண்ட பின்பு முகர்முகத்தை ராவதப்பாகராகி நிறைப்புத்தேளி அது போற்றியே போக தேவேந்திரன் என புகழ மின்னில் புலோமி செய்யோடும் சுகிப்பர் அகர முதலாகி வளரான ஆதி களவோ முதீசோர் மங்களாத சுகவாணி அருள்வாமி அபிராமி அருள்வாமி அபிராமியே நன்றென்று தீதென்று நவிழும் விரலினுள் நவின்றதே உலகிலுள்ளோர் நாடுவாராதலின் நானுமே அவ்விதம் நாடி நாடினாலும் நாடினும் இன்றென்று சொல்லாமல் எனது இதயம் யமறியாதோ குன்றமெல்லாம் முறைந்தென்று அன்பர் கருள் உமர தேவனை அளித்த குமரி மரகதவருணி விமலி வைரவி கருணை குளவுகிரிராசபுத்ரி மன்றல் வனங்கள் சிறை அளிமுர திரூகூரில் வாமி சுபநேமி சிவசாமி மகள்வான் மறிகடல்கள்ழையும் திகிரி இரு நான்கையும் மாதிரி கிரி எட்டையும் மானாகமானதையும் மாமேரு என்பதையும் மாகூர்மமானதையுமோ பொறியரவு தாங்கிவரும் புவன மீரேழையும் கூட்டத்தையும் பூமகளையும் தீரிமாய் ஆளையும் கரையின் புளியாளை உடையானையும் மூரை மூரைகள்ாய் நின்று முதியவர்கள்ாய் பழைமை மூเรகள் தெரியாதன்னை பூ மூலரில் உள்ளவர்கள் வாளை என்றியாமல் முழிகின்றதே சொல்வாய் हरि புனிரை விழுமியத்ம ஆனந்த வாரியே ஆதி கால மூரின் அமுதீசர் மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமி நாள் அல்ல நாள் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் பொழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டுள்ளன் கலந்து மிகவும் அருணாநிப்பிட்டவில் போலிருக்குமே அடிமை பார்க்க அருணை அஞ்சை என சொல்லியாதியவர்கள் உனை அன்றியலை உண்மையாக இருநாழியை போதும் வேண்டாத நிமிடத்தில் இவ்வகிழ புவனத்தையும் இயற்றி அருளும் திறன் கொண்டனி ஏழையன் இன்தீர்த்தருளன் அரிதோ மறுநாவள் ஊர் முதல்வர் பரவும் இனிய புகழ் வளத்திரோ களமூரிவான் மி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே வாடாமல் உயிரும் பயிர் தழை தோங்கி வர அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரிதியில் ஏன் இன்னதன் பெணும் சிறதால் வருந்தாமலே அணைத்து வளர்ச்சிச்ெ முதல் குஞ்சர ஊட்ட முதலான ஜீவ கோடி கோடிகள் நமக்கு புசிக்கும் புசிப்பிணை குறையாமலே கொடுத்து நீடாழின் உலகங்கள் யாவையும் ஏயமை நின்னுதிர வந்தி பூக்கும் நின்மளி அகிலங்கள் கண்ணை என்றோதும் நீலி வாரோ புகழ் ஆதி கடல் ஊரின் வாழ்வே அமுதி பாகமகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமி எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள மேல் மேல் ஏறிட்டொருக்க அந்தோ எவ்விதம் புழஞ்சலி துய்குவின் இப்போதை எடுத்த ஜன்மம் இதனில் நன்னியல் அளவு சுகமானதொரு நாளினும் நான் அனுபவித்ததில்லை நாளெல்லாம் அறியும் இது கேட்பது ஏன் இன் உளமு நன்றாய் அறிந்திருக்கும் புண்ணியம் பூர்வஜனனத்திற்கு செய்யாத புலையனானாலும் இனது பூரண கடாக்ஷவி சன்னியஞ்செய்தனது புண்மையை அகற்றி அருவா மன்னவர்கள் மின்னவர்களில் நீ பரோமிசை வளர்த்திரு கடவுரில் வாமி சுகழிவமி புகழாமி சிவசாமி மகள்வாமி அபிராமி உமையே மகள் மாமி அபிராமி உமையே மகள்வாமி அபிராமி உமையே அல்குஞ்சரந்தொட்டு எறும் கணையானதொரு பல்லுயிர்க்கும் கல்லிடையே பட்டதீரைக்கும் அன்று பவி ஐயுரு ஜீவனுக்கும் மல்குஞ்சராசர பொருளுக்கும் இமையாத வானவ குழாத்தினுக்கும் மற்றொரு மூவர்க்கும் யாவர்க்கும் அவர் அவர் நல்கொண் பெருமை உண்டாயிருந்தும் மிக அவநிதி உனக்கிருந்தும் நான் ஒருவன் அருமையில் சிறியனானால் அன்னகை புனக்கே அல்லவோ அல் கலந்து மலால் அளவெடுக்கும் ஜோளை ஆதி கடமூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகமகனாத சுகபாணி அருள்வாமி அபிராமி அருள்வாமி அபிராமி அல்லாது தெரியாமலோ பிழையிருந்தால் சினம் கொண்டு அது ஓர் கணக்காக திருகுளம் இறங்கி மிகவும் பறிந்து வந்து இனி ஏனும் பாழ்வினை ஆது படாத செய்யா உயிர் அறிவுடன் அளித்த புரந்தரன் போதன் மாதவனாதியோர்கள் துதி புரியும் பாதாம் புங்கவி புராந்தரி புரந்தகி புராதனி புராணி திருபுவனேஸ்வரி மருந்தினும் தயந்த சொற்பை எழிவராகியல் வள களமூரில் கடவுரில் மாமி புகழ்ாமி சிவசாமி மகள்வாமி அபிராமி உமையே மகள்வாமி அபிராமி உமையேயே மகள்வாமி அபிராமி உமையே நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்ற நித்தமாய் முத்தி வணிகாய் நியமுடன் முப்பத்திரண்டரம் வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தும் வீடு வீடுகளோறும் ஓடி கால் சற்று லட்சியம் என் தொகில் அரை கழிய நிர்வாண வேடமும் கொண்டு கைகோர் ஓடேந்தின் ஆடெங்கும் உள்ளந்தளந்தனின் உன்மத்தனாகியம்மா முன்கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்தேங்கி உழைவின்றி வேத சொல்வாங்காய் ஆடு கொடி மாடமிசை மாதையாணி வரும் ஆதி கணூரி வாழ்விய அமுதீச ஒரு பாகம் அகநாத சுதவாணி அருள்வாமி அபிராமி அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமி வன்ஜக கொடியார்கள் நட்பு வேண்டாமலும் அருந்தினுக்கா வேண்டினும் மறந்தும் ஓர் பொய் மொழி சொல்லாமலும் தீமையாம் வழியினே செல்லாமலும் பொறாமை தறியாமலும் வீண் வம்ப புரியாமலும் மிக்க பெரியோர்கள் சொல்லுவார்த்தை தள்ளாமலும் வெகுளியவை கொள்ளாமலும் தஞ்சமெனின் துபய கஞ்சன துதித்திட தம் ஏனு கருள் புரிந்து சர்வ காலமும் என்னை காத்தார் உலக எண்ணின் ஏன் சல கயல்கள் விழியனைய செவாய் மிக மலரும் வளர்த்தீரும் தளமூரில் வாமி சுபனேமி புகழாமி சிவசாமி மகல்வாமி அபிராமி அபிராமி அபிராமிமையே மகிழ்வாமி அபிராமி ஞானம் தழைத்து உன் சொர்பத்தை அறிின்ற நல்லோரிடத் நீ போய் நடுவினில் இருந்து வந்த அடிமையும் பூண்டவர் நவெழு உபதேச மூக்கொண்ட இநந்தணை தள்ளி எனது நாணENUMானம் இல்லாமலே துரத்தி இந்திரிய ইন্দிரிய வாயில்களை ருக புதைத்த நெஞ்சிரூலர உண்டையன் அகத்தாம் போதிலே வைத்து வேறே கவலை அற்று மேலுற்ற பரவசமாகி அழியாததோர் ஆனந்தவாரி ஆழ்கின்றதென்று கான் ஆதி கணவோரின் வாழ்விலே அமுதீச ஒரு பாகமகலாத சுதபாணி அருள் அபிராமி அருள்வாமி அபி எனது இன்னல் இன்ன பணி என்று வேறொருவர் திசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ்நீர்த்துள்ள தீர் அங்கி நன்மைகள் செய்யவும் எள்ளளவு முடியாது சிறிது செய்ய உதவாத நுண்மண்களும் சொர்ந்த மலையாகும் அதுவன் உயரகிழபு வணங்களை கணமுடன் கவின் பெற செய்யும் கணமுடத்து முப்பத்திரண்டும் அடியவர்க்கு எழுது வந்த காத்து மனதனிகரின் பாதம் நம்பினேன் வாங்க பாமி சுபனேமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி சனதி உலகத்தினில் சராசரங்களை தாயாகினாள் எனக்கு தாயல்ல மோயான் உண்மைந்தன்றோயனது சஞ்சலம் தீர்த்தணிந்தன் முளை சுரந்தொழுது பாலூட்டியன் முகத்தையும் முந்தாளையால் தொலைத்து மொழிகின்ற மழை குவந்து கொள்ளிலா முருவலின் முற்றருகிய உளவை விளையாடல் கொண்டி பொழிந்தங்கை கொட்டிவா என்றழைத்து குஞ்சரமுகன் அந்த என்றென்னை கூறினாள் ஈனமுண்டோ அலை கடலிலே தோல் மாறாத அமுதமே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதி பாகமகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமி கருணீல வடிவுமார் மாடேறி உத்தண்ட கணதண்ட வெம்பாசமும் கை கொண்டு சண்ட முன் மாகாணன் மார்கண்டன் வேறுண்டு நோக்க இருநீல கண்டனும் இன்பதியை உள்ளத்தில் இன்பு கொண்ட அருச்சனை செய்ய ஈசன் அவ்வளிங்க பிழப்பனின் தோல்வியமனை சூளத்தில் ஊழிய மலையன நிலத்தில் அண்ணவன் விழ இறங்கு தாழால் உதைத்து பேசு முனி மயிலனு கரு செய்தது பேரளு வண்ண மலவோ வறுநீள மடமாத மலர் எண்ட மலர்வாவி வாமி கணவரில் வாமி நாமி சிவசாமி மகள்வாமி அபிராமி உமையே கை போது கொண்டு பத போது தன்னில் கண போதும் அருச்சிக்கிலே கண் போதினால் உன்முக போது தன்னை கண்டு தரை சனி புரியிலேன் முப்போதில் ஒரு போதும் என்பன போதிலே முன்னி உண்ணாளையத்தின் முன் வா தமத பின் போதன் மோசமே போய் உழன்றே மை போதகத்திற்கு நிகரன போது எருமை களா மாகோர காலன் வரும் போது தம் ஏன் மனங்கலங்கி தியங்கும் அப்போது வந்தவுள் அருள்போது தந்தருள் ஆதி கணம் ஊரின் வாழ்மையேயே அமுதீச ஒரு பாகம் பாகலாத சுகமானி அருள்வாமி அபிராமியே மிகையும் துரத்த வெம்பினியும் துரத்த மெகுலியானதும் துரத்த மிழியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த மஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பலகாரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த நாளும் துரத்த வெகுமாக நாவரண்டோடி கால் தளர்ந்திடும் என்னை நமளும் துரத்துவானோ அகில உலகங்கட்கும் கட்கும் ஆதார தெய்வமே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதீசருவாக அகலாத சுகவாணி அருவாமி அபிராமியே சகல செல்வங்களும் தருகிமய கிரிராசதனை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகில மதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுணல் நுகழ்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளினி சுகனந்த வாழ்வழிப்பாய் சுகித்த குணசாலி பரிபாளிகளே மகவுணான் நீதாய் அழி கொண்டாதோ மகிமை வளர்த்திரு கடவுரில் வாழ் மாமி சுபனேமி புகழ்ாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே